எனக்கு ஞாபகம் இருக்குது, பரிசுத்த ஆவி அபிஷேகத்தை பெற்ற காலத்துல நான் முந்தின நாள் அபிஷேக கூட்டத்தை கலந்து கொண்டேன். ஆவியானவர் நிரப்புனாரு. மறுநாள் வீட்டுக்கு தெரியாது. அப்பெல்லாம் நான் வந்து சபைக்கு போறது தெரியும். ஆனா ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுட்டேன்லாம் யாருக்குமே தெரியாது. ஏதாவது எங்க அம்மா கடைக்கு போன்னு சொன்னாங்க, இல்ல ஒரு இடத்துக்கு போக சொன்னாங்கன்னா, அப்பெல்லாம் சைக்கிள் தான், பக்கத்துல இருக்கிற கடைக்கு போகவே மாட்டேன். எடுத்துக்கிட்டு 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கடைக்கு தான் போவேன். சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு அந்நிய பாஷை பேசிக்கிட்டே போவேன். திருப்பி வாங்கிட்டு அந்நிய பாஷை பேசிக்கிட்டே வருவேன். போற வேகமும் தெரியாது, வர வேகமும் தெரியாது. என்னமோ 5 நிமிஷத்துல போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். இத்தனைக்கும் அது ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். போயிட்டு வர்றதுக்கே லேட் ஆகும். ஆனா தெரியாது. ஏன்? அந்த ஆவியானவர் வந்த புதுசுல நமக்குள்ள இருக்கக்கூடியதான அந்த அபிஷேகத்தின் வாஞ்சை, அந்த விருப்பம் நமக்கு அது எப்படியாவது அவருக்குள்ளேயே இருக்கணுங்கிற ஒரு ஆசை. ஆனா நாள் ஆக ஆக நம்ம எப்படி ஆயிடுறோம் தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றோன்ற பேர்ல ஆவியானவருக்கும் நமக்கும் நடுவுல என்ன வந்துருது? டிஸ்டன்ஸ். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஆவியானவரோடு கூட அந்நிய பாஷை பேசிக்கொண்டு நடந்து போயிட்டே இருங்க, உங்களை ஒரு தேவ பிரசன்னம் மூடிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்குள்ள ஒரு அபிஷேகம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களை ஒரு மகிமை அப்படி கவர் பண்ணது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா தெரியும். இதுதான் அவர் உங்களை மூடி இருத்தல், தங்கி வாசம் பண்ணுதல், நமக்குள்ளேயே இருக்கிறதுங்கிறது அதுதான். இன்னைக்கு கர்த்தருடைய மகிமை ஆலயத்துக்குள் தங்கி இருக்குதான்னு பார்த்தா, நீங்கள் வேத வசனத்தை மறந்தீர்கள். அதனால கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? உங்கள் பிள்ளைகளை மறந்துட்டார். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க சர்ச்சுக்கு வரோம், ஆனா எங்க பிள்ளைகள் எல்லாம் எங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டேங்குது. ஏன்? சர்ச்சுக்கு வரவனுடைய பிள்ளையெல்லாம் கீழ்ப்படியாது. வேதத்தை ஒழுங்கா வாசிக்கிறவங்க பிள்ளை தான் கீழ்ப்படியும். நீங்க வேதத்தை ஒழுங்கா வாசிங்க. அப்ப நீங்க ஜெபம் பண்ணணும், நீங்கள் பைபிள் வாசிக்கணும், கர்த்தருடைய மகிமையில எப்பவும் தங்கி இருக்கணும்.